அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான மாணவ மாணவிகளே, பத்தாம் வகுப்பு அணிகள் பாடத்தில் பாடம் மூன்று இயற்கணித பாடத்தில் அணிகள் என்ற தலைப்பில் அணிகளை பற்றியுள்ள விளக்கங்களை நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ அணிகளினுடைய அணிகள் பற்றிய விளக்கத்தை பார்த்ததுக்கப்புறம் அதனுடைய அடிப்படை செயல்பாடுகளான கூடுதல் மற்றும் கழித்தலை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். பத்தாம் வகுப்பு அணிகள் என்ற பாடத்தில் பத்தாம் வகுப்பு கணக்கு பாடத்துல அணிகள் என்ற தலைப்புல அணிகளினுடைய கூடுதல் மற்றும் கழித்தல், இது அணிகளுடைய அடிப்படை செயல்பாடுகள்ல ஒன்று. மற்றும் ஒவ்வொன்றுக்கும் நான்கு அடிப்படை செயல்பாடு உண்டு ஒவ்வொரு எண் முறையினத்துக்கும். ஒன்று கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல். இந்த கணக்குல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அணிகளுடைய கூடுதல், கழித்தல் மற்றும் பெருக்கல் இந்த பத்தாம் வகுப்புல பார்க்க இருக்கிறோம். அதுல முதல் ரெண்டு அடிப்படை செயல்பாடுகளுக்கான செயல்பாடுகளான கூடுதல் மற்றும் கழித்தல் நம்ம இந்த இதுல பார்க்க போறோம். அணி என்பது என்ன அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அணி என்பது ஒரு பிராக்கெட்டுக்குள்ள கிடைமட்ட வரிசையாகவும் வரிசையாக உள்ள எழுதப்பட்ட எண்கள் எழுத்துக்களை கொண்ட அமைப்புக்கிட்ட கிடைமட்ட வரிசை அல்லது செங்குத்து வரிசை எழுதப்பட்ட எண்களை கொண்ட அமைப்புக்கிட்ட அணிகள்னு பேர். அந்த அணிகளை எப்படி கூட்டுறது, அந்த அணிகளை எப்படி கழிக்கிறது, இது நம்ம பார்க்க போற முக்கியமான தலைப்பு. சரிதானா? சரி, அணிகளின் கூடுதல் அப்படின்னா என்ன மற்றும் கழித்தல். ஒரே வரிசையுடைய இரு அணிகளை கூட்டவோ அல்லது கழிக்கவோ முடியும். இதுல முக்கியமான பாயிண்ட், ஒரு ரெண்டு அணியை கூட்டணும் அல்லது ரெண்டு அணியை கழிக்கணும்னா அதுக்கு வரிசை எப்படி இருக்கணும், ஒரே வரிசையா இருக்கணும். இப்போ உதாரணமாக இந்த ரெண்டு இந்த ஒரு அணி A comma B comma C D E F, இது ஒரு அணி. இதை கூட்டல் அடையாளம். இந்த ரெண்டு அணியையும் இந்த அணியையும் கூட்ட போறேன். G H I J K L இந்த ரெண்டையும் கூட்ட போறேன். அப்படி ரெண்டையும் கூட்டணும்னா என்ன நிபந்தனைனா அதுக்கு ரெண்டுக்கும் ஒரே வரிசையா இருக்கும். அப்போ இதனுடைய வரிசையை சொல்லுங்க. வரிசையை எப்படி சொல்றது? நிறைகளினுடைய எண்ணிக்கையை முதல்ல எழுதணும். நிறைகள் எத்தனை, கிடைமட்டமா எத்தனை இருக்கு? ரெண்டு, அதை முதல்ல எழுதணும். கிராஸ் போட்டுக்கணும். செங்குத்தா எத்தனை இருக்கு? மூணு. மூணு செங்குத்து நிரல் நிரல்கள் இருக்கு. அப்போ இதனுடைய வரிசை ரெண்டு கிராஸ் மூணு. இதனுடைய வரிசை அதே மாதிரி கிடைமட்ட வரிசை வந்து எத்தனை? ரெண்டு. செங்குத்து வரிசை ஒன்று ரெண்டு மூணு, அப்போ மூணு. அப்போ ரெண்டு கிராஸ் மூணு, இதுவும் ரெண்டு கிராஸ் மூணு, ரெண்டு ஒரே வரிசையா இருக்கனால ரெண்டையும் கூட்ட முடியும். அப்போ அணிகளினுடைய கூட்டலுக்கு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நிபந்தனை என்னன்னா கூட்டலுக்கும் கழித்தலுக்கும் ரெண்டும் ஒரே வரிசையுடைய அணியா இருந்தால் தான் கூட்ட முடியும். வெவ்வேறு வரிசை அணியா இருந்தால் கூட்ட முடியாது. உதாரணமா ரெண்டு நாலு ஆறு எட்டு பிளஸ் ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு, இது ரெண்டையும் கூட்ட முடியுமா? முடியாது. என்ன காரணம்? இதுல ரெண்டு கிராஸ் ரெண்டு தான் இதனுடைய வரிசை. இதுக்கு வரிசை ரெண்டு கிராஸ் மூணு.
அப்போ இதை கூட்ட முடியாது. பாருங்க, வரிசை வித்தியாசமாயிடுது. அப்போ இரு அணிகளை கூட்டுவதற்கும் கழி கழிப்பதற்கும் முதல் நிபந்தனை என்னன்னா அது ஒரே வரிசையுடைய அணியா இருக்கணும். இப்போ உதாரணமாக நான் ஒரு எடுத்துக்க படம் கொடுத்துருக்கேன். படம் சும்மா ஒரு படம் தான். இப்போ கவனிங்க, இந்த பற்சக்கரத்தையும் இந்த பற்சக்கரத்தையும் ஒன்னா சேர்க்கறதுக்கு இது உள்ள இந்த இதுக்குள்ள போய் பொருந்துறதுக்கு இந்த பற்சக்கரம் அமைப்புல இந்த உள்ள உள்ள பற்சக்கரம் இருக்கும். இப்போ கவனிங்க, இந்த பற்சக்கரமும் இந்த பற்சக்கரமும் ஒன்னா சேர்றதுக்கு இது ரெண்டும் பொருந்துற மாதிரி அந்த பள்ளங்கள் இருக்கணும். இந்த பூட்டுக்குள்ள இந்த சாவி போய் சேரும்போது இந்த சாவியில என்ன மேடு பள்ளங்கள் இருக்குதோ அதே மாதிரி அந்த பூட்டுக்குள்ளேயே அந்த மேடு பள்ளங்கள் இருக்கும், ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ உதாரணம் எங்க கவனிச்சிடுங்க, இந்த ஒரு சாவி, இந்த சாவி உள்ள நுழையுது, இந்த பூட்டை திறக்க போகுது அப்படின்னா இந்த பூட்டுல இந்த சாவில என்ன மேடு பள்ளங்கள் இருக்கோ இதே மாதிரி மேடு பள்ளம் இந்த பூட்டுக்கு உள்ள இருக்கும். அப்படி இது உள்ள ஸ்ப்ரிங்கை வச்சு தள்ளும் போது இந்த மேடு பள்ளம் கரெக்டா அதுல பொறிஞ்சிடும். அப்போ அந்த சாவி அந்த பூட்டை என்ன செய்யும், திறக்கும். அதே மாதிரி தான் நாம என்ன செய்யறோம் அப்படின்னா ரெண்டு அணிகளை ஒன்னா சேர்க்க போறோம். அப்ப இரு அணிகளை ஒன்னா சேர்க்கணும், ஒன்னா க ஒன்னா கழிக்கணும்னா அந்த வரிசைகள் ஒன்னா இருக்கணும், அணியினுடைய வரிசை ஒன்னா இருக்கணும். இப்படி இருந்தா தான் கூட்ட முடியும். சரி, எப்படி சார் கூட்டுறது, எப்படி அணிகளை கூட்டுறது அப்படின்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது அணிகள் ஒன்னா இருக்கும்போது ஒத்த உறுப்புகளை கூட்டணும். இது இது அணிகளுடைய வரிசைகள் ஒன்னா இருந்துச்சுன்னா அவங்களை கூட்டும் போது ஒத்த உறுப்புகளை மட்டும்தான் கூட்டணும். இதுல இந்த அணியில முதல் உறுப்பு என்னது, ஏ. இந்த அணியில கூட்டக்கூடிய இந்த அணியோட முதல் உறுப்பு வந்து ஜி. அப்ப ஏயையும் ஜியையும் தான் கூட்டணும். கழிக்கும் போதும் அப்படித்தான். பாருங்க, ஏயும் ஜியையும் கூட்டியிருக்கானா. அடுத்தது பியையும் ஹெச்சையும் தான் கூட்டணும். எல்லாத்தையும் ஏ வந்து அந்த பக்கம் உள்ள எல்லாத்தையும் கூட்டிடக்கூடாது. ஒவ்வொரு உறுப்பும் தனித்தன்மை வாய்ந்தது. அந்த உறுப்போட அதனுடைய ஒத்த உறுப்பை தான் கூட்ட முடியும், ஒத்த உறுப்பை தான் கழிக்க முடியும். இது ரொம்ப கவனத்துல கொள்ள வேண்டிய முக்கியமான. அப்போ பிஏ ஹெச்சையும் சேர்த்துட்டோம்னா பி பிளஸ் ஹெச். அடுத்து சியும் ஐயும் தான் ஒத்த உறுப்பு, அப்ப சி பிளஸ் ஐ. அதே மாதிரி டியும் ஜேயும் ஒத்த உறுப்பு, இந்த ரெண்டையும் தான் கூட்ட முடியும், ஜி டி பிளஸ் ஜே. அடுத்து இயும் கேயும் ஒத்த உறுப்பு, இங்க ரெண்டாவது உறுப்பு, அங்க ரெண்டாவது உறுப்பு, இ பிளஸ் கே. அப்புறம் எஃப், அப்புறம் எல், எஃப் பிளஸ் எல். அப்ப இரு அணிகளை கூட்டும் போது ஒத்த உறுப்புகளை தான் கூட்டணும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி கழிக்கும் போது பாருங்க, இந்த அணியும் இந்த அணியும் கழிக்குது. ஏ பி சி டி ஒரு அணி கழித்தல், இஎஃப் ஜிஹெச் இது ஒரு அணி கழித்தல் நடுவில் இருக்கு. சரியா? இப்ப எதெல்லாம் கழிச்சிருக்கான் பாருங்க, ஏஐயும் இஐயும் தான் கழிச்சிருக்காங்க. ஏஐயும் எஃப்ஐயும் கழிக்கக்கூடாது, அது ஒத்த உறுப்பு கிடையாது. அப்ப ஏ மைனஸ் இ ரெண்டையும் பொதுவாக ஒரு அணியா போட்டணும். அடுத்து பி மைனஸ் எஃப் போட்டானா, அடுத்து சியையும் ஜியையும் கழிச்சிருக்கான். அடுத்து டி மைனஸ் ஹெச். அப்போ இரு அணிகளை கூட்டும் போதும் கழிக்கும் போதும் முதல் பாயிண்ட் வரிசை ஒன்னா இருக்கணும், அணியினுடைய வரிசை ஒன்றா இருக்கணும். ரெண்டாவது எந்த உறுப்புகளை கூட்டணும், ஒத்த உறுப்புகளை கூட்டணும் அல்லது கழிக்கணும். கூட்டணும்னா ஒத்த உறுப்புகளை கூட்டணும் அல்லது ஒத்த உறுப்புகளை கழிக்கணும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இதை மறந்துடக்கூடாது. சரிதானா? ஒத்த உறுப்புகளை என்ன செய்யணும், கூட்டணும் அல்லது கழிக்கணும்.
ஒத்த உறுப்புகளை கூட்டணும் அல்லது கழிக்கணும். சரியா? இப்போ அணிகள் கூட்டுதலை பார்த்துட்டோம். இப்போ அதற்கான எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். இப்போ கவனிங்க, எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஆறு ஜீரோ. இந்த ரெண்டு அணிகளையும் கூட்ட சொல்லியிருக்கான். ஏ அணி ஒரு அணி இருக்கு, பி அணி இன்னொரு அணி இருக்கு. அந்த ரெண்டையும் எனில் A plus B, A plus பியை காண்க. ஏ பிளஸ் பின்னா இந்த இருக்குல்ல ஏ அணி, இதையும் பிளஸ் பி இந்த பி அணியையும் கூட்டணும். அப்ப இரு அணிகளையும் கூட்டுறதுக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன, வரிசை ஒன்றா இருக்கான்னு பாருங்க. இது ரெண்டு, இது மூணு கிராஸ் மூணு. ஏன் சொல்லுங்க, இந்த அணியினுடைய வரிசையை பாருங்க. மூணு கிடைமட்ட வரிசை இருக்கு, மூணு செங்குத்து வரிசை இருக்கு. அப்ப மூணு கிராஸ் மூணு. இந்த அணிக்கு வரிசையை பாருங்க, இதுக்கும் மூணு கிராஸ் மூணு தான். என்ன காரணம்? மூணு கிடைமட்ட வரிசை, மூணு செங்குத்து வரிசை. சரியா? சரி, இப்போ ரெண்டுமே மூணு கிராஸ் மூணு ஒரே அரிசியுடைய ஒரே வரிசையுடைய அணி. அப்ப இந்த அணியை கூட்டலாம். அப்ப ஏ பிளஸ் தீர்வு ஏ பிளஸ் பி. முதல்ல இந்த அணி எழுதிக்கணும், பிளஸ் போட்டுக்கணும், அப்புறம் இந்த அணி எழுதிக்கணும். இதுதான் ஏ பிளஸ் பி போட்டாச்சா? அடுத்தது எதையெல்லாம் கூட்டணும் சொல்லுங்க? ஒத்த உறுப்புகளை கூட்டணும். இந்த ஒன்னையும் இந்த ஒன்னையும் கூட்டணும். கூட்டிருக்கானா? இந்த ரெண்டையும் இந்த ஏழையும் கூட்டணும். அது இந்த சைடு எழுதணும். இப்படி எழுதணும்பா, மாத்தி விடக்கூடாது. ஒன்று பிளஸ் ஒன்று, ஒரு இடம் விட்டு ரெண்டு பிளஸ் ஏழு, அடுத்து இடம் விட்டு மூணு பிளஸ் ஏழு, இப்படிதான் எழுதணும். மாற்றி மாற்றி எழுத சேர்த்து சேர்த்து எழுதக்கூடாது. அடுத்து நாலு நாலு பிளஸ் ஒன்று எழுதியிருக்கானா? அடுத்தது அஞ்சு பிளஸ் மூணு எழுதியிருக்கானா? அடுத்தது ஆறு பிளஸ் ஒன்று எழுதியிருக்கான். அப்புறம் ஏழு ஏழையும் ரெண்டையும் கூட்டியிருக்காங்க, ஏழு பிளஸ் ரெண்டு. எட்டையும் நாலையும் கூட்டியிருக்காங்க, எட்டு பிளஸ் நாலு. ஒன்பதையும் ஜீரோவையும் கூட ஒன்பது பிளஸ் ஜீரோ. இப்போ அடுத்த ஸ்டெப்ல என்ன செய்யணும்? இந்த ரெண்டையும் கூட்டி போடணும். ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா சீக்குவல் டு போட்டு ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா எத்தனை? ரெண்டு. சரியா? ரெண்டை ஏழையும் கூட்டினா எத்தனை? ஒன்பது. மூணையும் ஜீரோயும் கூட்டினா மூணு. நாலையும் ஒன்னையும் கூட்டினா அஞ்சு. அஞ்சையும் மூணையும் கூட்டினா எட்டு. ஆறையும் ஒன்னையும் கூட்டினா ஏழு. ஏழை ரெண்டையும் கூட்டினா ஒன்பது. எட்டை நாலையும் கூட்டினா பன்னெண்டு. ஒன்பதையும் ஜீரோ கூட்டினா ஒன்பது. இதுதான் இந்த கடைசியில் விட கிடைச்சிருக்குங்களா? இதுதான் ஏ பிளஸ் பி என்ற அணி. இது ஒரு புதிய அணி. சரியா? இந்த ஏ பிளஸ் பிங்கிற அணி ஒரு புதிய அணி. இந்த ரெண்டு அணியையும் கூட்டினா வரக்கூடிய விடை தான் இது. அப்ப இரு அணிகளை கூட்டுவதற்கு வரிசை ஒன்னா இருக்கணும், ஒத்த உறுப்புகளை கூட்டணும். கழிப்பதற்கும் இரு அணிகளை கழிப்பதற்கும் வரிசை ஒன்னா இருக்கணும், ஒத்த உறுப்புகளை தான் கழிக்கணும். இப்ப அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. குழு ஒன்றுல ஒரு தேர்வு நடந்திருக்கு. குழு ஒன்று, குழு ரெண்டு, குழு மூணு ஆகிய மூன்று குழுக்களில் உள்ள மாணவர்களுக்கு இரண்டு தேர்வுகள் நடத்தப்பட்ட மதிப்பெண்கள் தமிழ், ஆங்கிலம், அறிவியல், கணிதம் ஆகிய பாடங்களில் அவர்கள் பெற்ற சராசரி மதிப்பெண்களை ஏ மற்றும் பி அணிகளாக கீழ்கண்டவாறு தரப்பட்டுள்ளது. எனில் மூன்று குழுக்களில் உள்ள மாணவர்கள் இரண்டு தேர்வுகளிலும் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் என்ன? மொத்த மதிப்பெண்கள்னா கூட்டணும்.
ஏ குழுவில் தமிழ்ல குழு ஒண்ணுல தமிழ்ல இருபத்தி ரெண்டு, ஆங்கிலத்துல பதினஞ்சு, பதினாலு வாங்கியிருக்காங்க. குழு ரெண்டு ஐம்பது, தமிழ்ல ஐம்பது எத்தனை வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி அதே ரெண்டாவது அதே குழுவுக்கு ரெண்டாவது டெஸ்ட் வச்சிருக்காங்க. அது அந்த அதில் உள்ள மார்க்கு பி அணியில இருக்கு. முதல் குழுவுக்கு அந்த ஃபர்ஸ்ட் அந்த மூணு குழுவுக்கு முதல் டெஸ்ட் வச்சிருக்காங்க, அது ஏ அணியில இருக்கு. அந்த மூணு குழுவுக்கு ரெண்டாவது டெஸ்ட் வச்சிருக்காங்க, அது பி அணியில இருக்கு. இப்போ அவங்க வாங்கின மொத்த மார்க் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இதை ஏ அணியா எடுத்துக்கிடுவோம், சரியா? இதை எங்க போட்டுக்கிடுவோம். இதை பி அணியா எடுத்துக்கிடுவோம். இந்த குழுவெல்லாம் துர தூக்கிடுவோம். துர தூக்கிட்டு இது ஏ அணி, இந்த தமிழ் ஆங்கிலத்தை துர தூக்கிடணும். இந்த அணியை ஏ அணியா எடுத்துக்கிடுவோம், இதை பி அணியா எடுத்துக்கிடுவோம். இப்போ என்ன கேட்டிருக்கான்? மொத்த மதிப்பெண் தானே. அப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ அணியையும் பி அணியையும் கூட்டிட்டா அந்தந்த உறுப்புகளுடைய மொத்த குழுவினுடைய மதிப்பெண் கிடைச்சு. அதை கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. மூன்று குழு குழுவில் உள்ளவர்கள் இரண்டு தேர்வுகள் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் கூடுதல் அணி மூலமாக எழுதினால் ஏ பிளஸ் பி, நான் சொன்ன மாதிரி ஏ பிளஸ் பி போட்டானா முதல்ல இதுல எத்தனை வந்துச்சு? இருபதையும் இருபத்தி ரெண்டையும் கூட்டிருக்கான். ஒவ்வொரு ஒத்த உறுப்புகளை கூட்டணும், அப்படி கூட்டியிருக்காங்க பாருங்க. இருபது இருபத்தி ரெண்டு பிளஸ் இருபது, பதினஞ்சு பிளஸ் முப்பத்தெட்டு, எல்லாத்தையும் கூட்டிட்டான். அப்படி கூட்டினா எல்லாத்தையும் கூட்டி முடிச்சதுக்கப்புறம் இருபது இருபத்தி ரெண்டையும் கூட்டினா எத்தனை? நாற்பத்தி இருபத்தி ரெண்டு இருபதையும் கூட்டினா நாற்பத்தி ரெண்டு, பதினஞ்சு முப்பத்தி மூணு முப்பத்தெட்டையும் கூட்டினா ஐம்பத்தி மூணு, பதினாலு பிளஸ் பதினஞ்சு இருபத்தொம்போது. இப்படி எல்லாத்தையும் கூட்டி கூட்டி போட்டால் இந்த கடைசியில் கிடைக்கக்கூடிய அணி தான் அந்த மூன்று குழுக்களும் இரண்டு தேர்வில் பெற்ற மொத்த மதிப்பெண்கள். சரியா? இது சிம்பிளா எழுதிடலாம், ஈஸியான கணக்கு தான். அடுத்தது மூணாம் கணக்கு பார்ப்போம். மூணு எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஆறு ரெண்டு. இது ஏ அணி, ஒரு அணியை கொடுத்துருக்கான். இது பி அணி. இந்த ரெண்டையும் கூட்டி ஏ பிளஸ் பி காண்கன்னு கேட்டிருக்கான். ஏ பிளஸ் பி காண முடியுமான்னு கேட்கல, ஏ பிளஸ் பி காண்கன்னு கேட்டிருக்கான். முதல்ல கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்த்துக்கிடுவோம். இதனுடைய வரிசையை சொல்லுங்க. இது மூணு கிடைமட்ட வரிசை இருக்கு, மூணு செங்குத்து வரிசை இருக்கு. அப்போ இதனுடைய வரிசை மூணு கிராஸ் மூணு. இதுக்கு மூணு கிடைமட்ட வரிசை இருக்கு, அப்போ மூணு. செங்குத்து வரிசை ரெண்டு தான் இருக்கு, அப்போ மூணு கிராஸ் ரெண்டு. இதனுடைய அரிசி இதனுடைய வரிசை மூணு கிராஸ் மூணு, இதனுடைய வரிசை மூணு கிராஸ் ரெண்டு. ஆக இது ரெண்டுக்கும் வரிசை வெவ்வேறையா இருக்கிறதுனால இதை கண்டிப்பா கூட்ட முடியாது. அப்ப தீர்வு பாருங்க. ஏ மற்றும் பி அணிகள் வேறுபட்ட வரிசைகளை கொண்டிருப்பதால் இவைகளை கூட்ட இயலாது. அவ்வளவுதான், இது கணக்கே கிடையாது. இந்த விடையை எழுதினாலே அதான் விடை, இந்த இந்த விதியை எழுதினாலேயே அதுதான் அதனுடைய விடை. இந்த ரெண்டையும் கூட்டி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? ரெண்டு வெவ்வேறு வரிசை, அதனால கூட்ட முடியாது. இது இந்த அணியோட பொருந்தாது. அப்ப இந்த பூட்டு சாவி பார்த்த ஞாபகம் இருக்கா? அந்த கணக்கு தேவை. அடுத்தது அணியை திசையிலியால் பெருக்குதல். அணி பெருக்கல் இல்லாம முதல்ல அணியினுடைய பெருக்கல் எப்படி ஆரம்பிக்குதுன்னா அணியை ஒரு எண்ணால பெருக்க முடியாது. அது என்ன கணக்குன்னு பார்ப்போம். ஏ அணி கொடுத்துருக்கேன். ஏ அணி மூணு நாலு ஜீரோ மைனஸ் அஞ்சு ரெண்டு எட்டு நாலு ஒம்பது பத்து அப்படின்னு வச்சுக்கிட்டோமா. சரி, இதை நான் அஞ்சால பெருக்க போறேன். அஞ்சு இன்டு ஏ. ஒரு ஒரு அணி ஏ என்ற அணியை ஒரு எண்ணால பெருக்கிறோம்ல, அந்த எண்ணால பெருக்கிறதுக்கு பேர் தான் அணியின் திசையிலி பெருக்கல். அணியை திசையிலியால் பெரு திசையிலினா என்ன அர்த்தம் அப்படின்னா நம்பர், எண். கொடுக்கப்பட்ட ஏ அணி ஏ என்ற அணியின் உறுப்புகளை கே என்ற எண்ணால், கேனா என்னன்னாலும் இருக்கலாம், அஞ்சு இருக்கலாம், மைனஸ் அஞ்சு இருக்கலாம், ரெண்டு பை மூணு இருக்கலாம், என்னன்னாலும் இருக்கலாம். பெருக்கும் போது கிடைக்கும் புதிய அணி கே ஏ ஆகும். இதன் உறுப்புகள் அனைத்தும் கே ஆல் பெருக்கப்பட்டிருக்கும். கே என்பது ஏயின் திசையிலி அணி பெருக்கல் எனப்படும். இங்க என்ன பாயிண்ட் சொல்றாங்கிறத நல்லா கவனிச்சுக்கிடுங்க. அதாவது ஒரு அணியை ஒரு குறிப்பிட்ட நம்பரால பெருக்க போறேன். அந்த நம்பர் அப்படி நம்பரால பெருக்கணும் அப்படின்னா அதுக்கு பேர் என்ன பேரு? திசையிலி பெருக்குன்னு பேர். இப்போ இந்த அணியை நான் அஞ்சால பெருக்கிறேன். அஞ்சு ஏ அப்படின்னா இந்த ஏக்கு முன்னாடி நான் அஞ்சு போட்டுக்கணும், இந்த அணிக்கு முன்னாடி அஞ்சு போட்டுக்கணும். இப்போ இந்த அஞ்சு என்ன செய்யும் அப்படின்னா நல்லா கவனிச்சிடுங்க, இதன் உறுப்புகள் அனைத்தும் கே ஆல் பெருக்கப்படும் சொல்லிருக்காங்களா. இந்த வெளியே உள்ள ஒரு அணியை அஞ்சால பெருக்கும்போது அல்ல நம்பரால பெருக்கும்போது அந்த நம்பர் அந்த அணியில் உள்ள எல்லா உறுப்புகளையும் அப்ப எல்லா உறுப்புகளையும் பெருக்கும். அப்ப இந்த அஞ்சை வச்சு மூணை பெருக்கணும், இந்த அஞ்சை வச்சு நாலை பெருக்கணும், இந்த அஞ்சை வச்சு ஜீரோ பெருக்கணும், இந்த அஞ்சை வச்சு மைனஸ் அஞ்சை பெருக்கணும், இந்த அஞ்சை வச்சு ஆஹ் ரெண்டை பெருக்கணும், இந்த அஞ்சை வச்சு எட்டை பெருக்கணும், இந்த அஞ்சை வச்சு நாலை பெருக்கணும், ஒன்பதை பெருக்கணும், பத்தை பெருக்கணும். அப்போ ஒரு நம்பரை நம்பரை வச்சு அணியை பெருக்கும் போது அந்த நம்பரானது அந்த அணியினுடைய எல்லா உறுப்புகளையும் பெருக்கும். இப்ப பெருக்கி சொல்லுங்க. முதல்ல ஐ மூணு பதினஞ்சு, ஐ நான்கு இருபது, இந்த அஞ்சை வச்சு நாலு பெருக்கணும், அஞ்சு ஜீரோ ஜீரோ, ஐ அஞ்சு இருபத்தஞ்சு மைனஸ், அப்போ மைனஸ் இருபத்தஞ்சு, மைனஸ் அதில் இருக்கிறதுனால மைனஸ் இருபத்தஞ்சு, ஐ ரெண்டா பத்து, அந்தந்த இடத்துல போட்டுடணும். ஐ எட்டு நாற்பது, ஐ நான்கு இருபது, ஐ ஒன்பது நாற்பத்தி அஞ்சு, அஞ்சு பத்து ஐம்பது. இதுதான் ஒரு அணியினுடைய திசையிலி பெருக்கல். சரியா? ஒரு அணியை எண்ணால பெருக்கிறது. சரி, அப்போ இந்த அணியை எண்ணால பெருக்க வரைஞ்சிச்சா, அப்போ அந்த அணியை எண்ணால பெருக்குன்னா என்ன அர்த்தம்? அந்த அணியை ஒரு எண்ணால பெருக்கும்போது அந்த எண்ணானது அந்த அணியினுடைய எல்லா உறுப்புகளையும் பெருக்கும். இப்போ உதாரணமா இன்னொரு கணக்கு, இந்த கணக்கை பார்ப்போம். இன்னொரு கணக்கு நான் சொல்றேன். பி ஈக்குவல் டு எட்டு பதி பதினாறு இருபது மைனஸ் நாலு அப்படின்னா அரை பி என்ன அப்படின்னு கேட்டிருக்கேன். அப்போ அரை பி என்னன்னு கேட்டிருக்கேன். அரை பின்னா என்ன? அந்த அரைங்கிறது ஒரு நம்பர், ஒன்று பை ரெண்டுங்கிற ஒரு நம்பர். அந்த ஒன்று பை ரெண்டுங்கிற நம்பர் எதை பெருக்குது? பியை பெருக்குது. அப்போ என்ன ஆகும்? பியில் உள்ள ஒவ்வொரு உறுப்பையும் அந்த ஒன்று பை ரெண்டு பெருக்கும். ஒன்று பை ரெண்டுனா என்ன அர்த்தம்? ரெண்டால எல்லாத்தையும் வகுக்கணும்னு அர்த்தம். அப்போ இதை ரெண்டால வகுத்துருங்க, இதை ரெண்டால ஒன்று பை ரெண்டுக்கும் ரெண்டால வகுக்கிறது ஒன்று தான். ஒன்று பை ரெண்டால பெருக்கிறது ரெண்டால வகுக்கிறது ஒன்று தான். அப்போ வகுத்து சொல்லுங்க, ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு எண்ணி ரெண்டா பதினாறு, ஓ ரெண்டு ரெண்டு பைத்து ரெண்டா இருபது, ஓ ரெண்டு ரெண்டு ஈரெண்டு நாலு. அப்போ விட வந்து நாலு எட்டு பத்து மைனஸ் ரெண்டு. அப்போ விளங்கிட்டீங்களா? ஒரு அணியை எண்ணால பெருக்குது என்பது திசையிலி பெருக்கல் என்று அழைக்கப்படும். அந்த திசையிலி பெருக்கல் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த எண்ணானது அந்த அணியினுடைய எல்லா உறுப்புகளையும் பெருக்கிடும். சரியா? இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டு கணக்கு பார்ப்போம். எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஆறு மூணு இந்த கணக்கு பாருங்க. ஏ என்ற அணி கொடுத்துருக்கான், பி என்ற அணி கொடுத்துருக்கான். ஏ என்ற அணியும் பி என்ற அணியும் கொடுத்துருக்கான். இப்போ என்ன கேட்டிருக்கான்? டூ ஏ பிளஸ் பி. நல்லா கவனிங்க, ஏக்கு முன்னாடி எதால பெருக்கிருக்கான்? ரெண்டால பெருக்கிருக்கான். அதுக்கடுத்து பிஏ கொடுத்துருக்கான். அப்போ இந்த கணக்கு நான் எப்படி செய்யறேன்னு பாருங்க. இது அணியினுடைய திசையிலி பெருக்கம். முதல்ல டூ ஏ பிளஸ் பி இந்த கணக்கில் இங்கிருந்து ஆரம்பிக்கிறேன். சரியா? டூ இன்டு ஏ அணி அப்படி எடுங்க. முதல்ல டூ அப்படி இருக்கட்டும், ஏ அணி அப்படி எடுங்க. ஏழு அப்புறம் எட்டு அப்புறம் ஆறு ஒன்று மூணு ஒம்பது மைனஸ் நாலு மூணு மைனஸ் ஒன்று ப்ளஸ் பி. பி இருக்கா? டூ ஏ பிளஸ் பி தானே. பி அணி அப்படி எழுதுங்க. நாலு பதினொன்று மைனஸ் மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு நாலு ஏழு அஞ்சு ஜீரோ. இது பி அணி. இப்போ ரெண்டை வச்சு பெருக்கும்போது என்ன ஆகும்? ரெண்டை வச்சு ஒரு அணியை பெருக்கும்போது திசையிலி பெருக்கல், ரெண்டானது அந்த அணியினுடைய எல்லா உறுப்புகளையும் பெருக்கும். ஓகேவா? அப்போ சொல்லுங்க என்ன வரும்? ஈரேழா பதினாலு, ஈரெட்டா பதினாறு, ஈராறு பன்னெண்டு. ரெண்டை வச்சு எல்லாத்தையும் பெருக்கணும், அந்த அணியினுடைய எல்லா உறுப்புகளையும் பெருக்கணும். ஈர் ஒன்றா ரெண்டு, இரு மூணு ஆறு, ஈரொம்ப பதினெட்டு, இரு நான்கு ரெண்டு இன்டு மைனஸ் நாலு மைனஸ் எட்டு, இரு மூணு ஆறு ரெண்டு இன்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு. இதையும் அந்த பி அணி ஒன்றும் செய்ய போகிறதில்ல, அதே அப்படியே கூட்டிடணும். நாலு பதினொன்று மைனஸ் மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு நாலு ஏழு அஞ்சு ஜீரோ.
இப்போ ரெண்டையும் கூட்டலாமா? ரெண்டையும் கூட்டும்போது என்ன செய்யணும்? ஒத்த உறுப்புகளை கூட்டணும். பதினாலையும் பதினாலையும் பதினெட்டையும் கூட்டணும். பதினாலு சரி பதினாலையும் நாலையும் கூட்டணும். இப்போ பதினாலையும் நாலையும் கூட்டினா பதினெட்டு. நான் ஒரே ஸ்டெப்பில் முடிச்சிடுறேன். அடுத்து பதினாறையும் பதினொன்னையும் கூட்டணும், இருபத்தி ஏழு. அடுத்து பன்னிரெண்டுல இருந்து மூணை கழிக்கணும். ஏன்னா மூணுக்கு என்ன இருக்கு? மைனஸ். பன்னிரெண்டுல இருந்து மூணை கழிச்சா ஒம்பது. ரெண்டுல இருந்து மைனஸ் ஒன்று கழிக்கணும், அப்போ ஒன்று. ஆறோட ரெண்டை கூட்டணும், அப்போ எட்டு. பதினெட்டோட நாலை கூட்டுங்க, இருபத்தி ரெண்டு. மைனஸ் எட்டுல இருந்து ஏழை கழிங்க, அப்போ மைனஸ் ஒன்று. ஏன்னா மைனஸ் எட்டு தான் பெருசு. ஆறோட அஞ்சை கூட்டுங்க, பதினொன்று. மைனஸ் ரெண்டோட ஜீரோ கூட்டுங்க, மைனஸ் ரெண்டு. இதுதான் டூ ஏ பிளஸ் பி. அப்போ ஏ இருக்கு, அதுக்கு முன்னாடி ரெண்டு இருக்கு. அந்த ரெண்டை வச்சு ஏயை பெருக்கிட்டு அதுக்கப்புறம் வழக்கம் போல அணியினுடைய கூட்டலை என்ன செஞ்சிட வேண்டியதுதான், செஞ்சிட வேண்டியது. இதுதானா? சரி, அடுத்து எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஆறு நாலு. இந்த கணக்கை பார்ப்போம். நாலு ஏ மைனஸ், முதல்ல ஏ அணி கொடுத்துருக்கேன், பி அணி கொடுத்துருக்கேன், அதில் நாலு ஏ மைனஸ் மூணு பி அப்படின்னு சொல்லியிருக்கான். இப்போ எப்படி செய்யறது? முதல்ல நாலு ஏ, அந்த கணக்கு எங்கேருந்து ஆரம்பிப்போம். நாலு ஏ ஆரம்பிச்சுட்டு ஃபர்ஸ்ட் நாலு ஏ மைனஸ் மூணு பி. அப்போ நாலை வச்சு என்ன செய்யணும் அப்படின்னா ஏயை பெருக்கணும். முதல்ல நாலு அப்படி வெளியே போட்டுடுங்க. அஞ்சு நாலு மைனஸ் ரெண்டு. அடுத்தது ஒன்று பை ரெண்டு மூணு பை நாலு ரூட் ரெண்டு. அடுத்தது ஒன்று ஒம்பது நாலு. அடுத்து மைனஸ், அடுத்து வெளியே மூணு இருக்கு, அந்த மூணை மறந்துட்டேன். மைனஸ் மூணு, பி எத்தனை? மைனஸ் ஏழு நாலு மைனஸ் மூணு. அடுத்து ஒன்று பை நாலு ஏழு பை ரெண்டு, அடுத்து மூணு, அடுத்து அஞ்சு மைனஸ் ஆறு ஒம்பது. இப்போ நாலு அப்படி எழுதியிருக்கேன், ஏ அப்படி எழுதியிருக்கேன், மைனஸ் மூணு அப்படி போட்டிருக்கேன், பி அப்படி எழுதியிருக்கேன். இப்போ பெருக்க போகிறேன். இந்த நாலை வச்சு பெருக்க போகிறேன். நாலை வச்சு பெருக்குனா அந்த நாலு வந்து அந்த ஏயினுடைய எல்லா அணியையும் பெருக்கும், எல்லா நம்பரையும் பெருக்கும். சரிதானா? அப்போ கவனிங்க, அப்போ நாலஞ்சு இருபது, நானாங்கு பதினாறு, நாலு ரெண்டு எட்டு. அடுத்து நாலை ஒன்று பை ரெண்டையும் பெருக்கணும். அங்கே தனியாக பெருக்கி காமிக்கிறேன். அப்போ நாலை ஒன்று பை ரெண்டையும் பெருக்குன்னா கீழே ரெண்டு இருக்கு, நாலு மேலே இருக்கு. அப்போ அடிச்சிடலாம். ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, ரெண்டு ஒன்றா ரெண்டு. அப்போ நாலை ஒன்று பை ரெண்டையும் பெருக்கும்போது விடை வந்து ரெண்டு. அது நாங்கள் செஞ்சு காமிச்சிட்டேன். அடுத்து நாலையும் மூணு பை நாலையும் பெருக்கணும். நாலையும் மூணு பை நாலையும் பெருக்கணும். அப்போ நாலையும் மூணு பை நாலையும் பெருக்குன்னா இந்த நாலையும் இந்த கீழே உள்ள நாலையும் இந்த நாலையும் அடிச்சிடலாம். விடை எத்தனை? மூணு. அப்போ நாலையும் மூணு பை நாலையும் பெருக்கும்போது விடை மூணு. அப்போ நாலை ரூட் ரெண்டையும் பெருக்கும்போது வேற ஒன்றுமே செய்ய முடியாது, நாலு ரூட் ரெண்டு தான். ஏன்னா அதில் பெருக்க முடியாது. அடுத்து நாலு ஒன்றா நாலு, நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு, நானாங்கு பதினாறு. இது இந்த சைடில் உள்ள விட கழித்தல். சரி, கழித்தல் இல்லை, இந்த மைனஸ் மூணை கொண்டே பெருக்கிடுவோம். இந்த மைனஸ் மூணை கொண்டு பெருக்கிட்டோம் அப்படின்னா, அல்லது மூணை கொண்டு பெருக்கிட்டா அடுத்து அடையாளத்தை மாற்றிக்கணும், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மூணை வச்சு பெருக்கும், மைனஸ் வெளியே அப்படி இருக்கட்டும், சில பேருக்கு குழம்பும். மூணை வச்சு பெருக்குன்னா மூணு ஏழு இருபத்தி ஒன்று மைனஸ் ஏழு பட்டா மைனஸ் இருபத்தி ஒன்று. அடுத்து முன்னாங்கு பன்னெண்டு. அடுத்து மும்மூணு ஒம்பது மைனஸ் ஒம்பது. அடுத்து மூணு பை நாலு, மூணை ஒன்று பை நாலு பெருக்குன்னா மூணு பை நாலு தான். எப்படி சார் அப்படின்னு கேட்பாங்க, அவங்களுக்கு சொல்லிடுவோம். மூணு இன்டு ஒன்று பை நாலு, இதையும் இதையும் அடிக்க முடியாது. மேலே உள்ள நம்பரையும் மேலே உள்ள நம்பரையும் பெருக்கணும், கீழே உள்ள நம்பர் அப்படி வந்துடும். மூணு ஒன்றா மூணு, மூணு பை நாலு. மூணு ஏழு பை ரெண்டு இருக்கும்போது மேலே உள்ள நம்பர் மேலே உள்ள நம்பர் இருக்கு, மூணு ஏழு இருபத்தி ஒன்று பை ரெண்டு. அடுத்து மும்மூணு ஒம்பது. அடுத்து மூணு அஞ்சு பதினஞ்சு. ப்ளஸ் மூணை வச்சு தான் பெருக்கியிருக்கேன். மூணு இன்ட்டு மைனஸ் ஆறு மைனஸ் பதினெட்டு. அடுத்து மூணு மூணு ஒம்பது இருபத்தி ஏழு. சரியா? சரி, இப்போ இந்த கணக்கை நம்ம செஞ்சு முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம அடுத்து அடுத்து இந்த ஸ்டெப்பை கழிக்க போகிறோம். இந்த ஸ்டெப்பில் என்ன செய்ய போகிறோம்? கழிக்க போகிறோம். எப்படி கழிக்கிறேன்னு பார்ப்போம். இப்போ அடுத்த ஸ்டெப்பில் இந்த அணியை அப்படி நான் எழுதிக்கிறேன். இருபது பதினாறு மைனஸ் எட்டு ரெண்டு மூணு நாலு ரூட் ரெண்டு நாலு முப்பத்தி ஆறு பதினாறு.
இப்போ இந்த மைனஸை கொண்டு நான் உள்ள கொண்டு போய் மைனஸ் ஒரு மைனஸ் ஒரு நம்பராக நினச்சிக்கிடுவோம், மைனஸ் ஒன்றுன்னு வச்சுக்கிடுவோமே. இந்த மைனஸ் கொண்டு நான் உள்ள ஒரு குறிய பெருக்கலாம், அணிக்குள்ளே பெருக்கலாம். அப்போ குனிய குறிய வந்து அணிக்குள்ளே பெருக்கணும் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா அந்த அணியினுடைய நம்பருடைய அடையாளங்கள் எல்லாம் மாறிடும். அடையாளங்கள் எல்லாம் என்ன செஞ்சிடும், மாறிடும். அப்போ என்ன நடக்கும், மைனஸ் நம்பர் ப்ளஸ் நம்பர் ஆயிரும். இந்த மைனஸ் உள்ள போகும்போது இந்த இடத்துல ப்ளஸ் ஆயிரும். இந்த மைனஸ் உள்ள போகும்போது இந்த மைனஸ் உள்ள போய் பெருக்கும் போது இந்த இடத்துல ப்ளஸ் ஆயிரும். சரியா? அப்போ அடுத்த ஸ்டெப்பர் சொல்லுங்க, அந்த அடையாளத்தை ப்ளஸ் ஒவ்வொரு நம்பரோட அடையாளம் மாறும். அப்போ மைனஸ் இருபத்தொன்னு ப்ளஸ் இருபத்தொன்னு ஆயிரும், ப்ளஸ் பன்னெண்டு மைனஸ் பன்னெண்டு ஆயிரும், மைனஸ் ஒம்பது ப்ளஸ் ஒம்பது ஆயிரும், ப்ளஸ் மூணு பை நாலு மைனஸ் மூணு பை நாலு, அடுத்தது மைனஸ் இருபத்தி ஒன்று பை ரெண்டு, அடுத்தது மைனஸ் ஒம்பது, அடுத்து மைனஸ் பதினஞ்சு ப்ளஸ் பதினெட்டு மைனஸ் இருபத்தி ஏழு. இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டணும். இந்த ரெண்டு அணியையும் கூட்ட போகிறோம். இப்போ மாற்றிருக்கோம்ல, இந்த ரெண்டு அணியும் கூட்டுவோம். கூட்ட முடிஞ்சது மட்டும் தான் கூட்டணும், மற்ற இதை கூட்டக்கூடாது. சரியா? அப்படி விட்டுறணும். அப்படி சேர்த்து போட்டால் போதும். இப்போ இருபது இருபத்தொன்னையும் கூட்டலாம், ஏன்னா கூட்டல் அடையாளம். அப்போ இருபது இருபத்தொன்னையும் கூட்டினா நாற்பத்தி ஒன்று. பதினாறுலேருந்து பன்னெண்டை கழிச்சா நாலு. மைனஸ் எட்டோட ப்ளஸ் ஒன்பதை கூட்டினா எட்டுலேருந்து ஒம்போதுலேருந்து எட்டை கழிங்க ஒன்று. இப்போ ரெண்டு மைனஸ் மூணு பை நாலு இப்படி இருக்கு. ரெண்டையும் மைனஸ் மூணு பை நாலையும் கழிக்க வேண்டியிருக்கு. இப்போ குறுக்க தனியாக எழுதி கழிக்கணும். குறுக்க பெருக்கி கழிங்க. நாலு ரெண்டு எட்டு, எட்டுலேருந்து மூணு போச்சுன்னா அஞ்சு பை நாலு. அப்போ ரெண்டு மைனஸ் மூணு பை நாலு எப்படி ஆயிரும், அஞ்சு பை நாலு ஆயிரும். தனித்தனியாக செஞ்சு போட்டிருக்கேன்ப்பா. அடுத்தது மூணுல இருந்து இந்த கணக்கை கவனிங்க, அடுத்த ஸ்டெப்பை கவனிங்க. மூணுல இருந்து இருபத்தி ஒன்று பை மைனஸ் இருபத்தொன்று பை ரெண்டை கழிக்கணும். இப்போ மூணு மைனஸ் இருபத்தொன்று பை ரெண்டு. இப்போ ரெண்டை கொண்டு இது நம்பர் இது பின்னும் குறுக்க பெருக்கி தான் கழிக்கணும். இரு மூணு ஆறு, ஆறு மைனஸ் இருபத்தொன்று பை ரெண்டு, ஆறு இருபத்தொன்னுக்கு ஆறு போ, ஆறுக்கு இருபத்தொன்று போ, இருபத்தொன்னு ஆறை கழிக்கலாம். அப்போ மைனஸ் பதினஞ்சு பை ரெண்டு. ஏன்னா இருபத்தொன்று தான் பெரிய நம்பர், அதை விட வந்து மைனஸ் மைனஸ் பதினஞ்சு பை ரெண்டு. அடுத்தது நாலு ரூட்ல இருந்து நாலு ரூட் ரெண்டுலேருந்து மைனஸ் ஒன்பது கழிக்கணும். அதை ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ நாலு ரூட் ரெண்டு மைனஸ் ஒம்பது, அது அப்படி போட்டு. அடுத்து நாலுல இருந்து பதினஞ்சு கழிக்கலாம். பதினஞ்சுலேருந்து நான் மைனஸ் பதினஞ்சு நாலு கழிங்க, மைனஸ் பதினொன்று. முப்பத்தாறோட பதினெட்டை கூட்டுங்க, முப்பத்தாறு பதினெட்டு நாலு ஐம்பத்தி நாலு. அப்போ இந்த இடம் ஐம்பத்தி நாலு. அது பதினாறுலேருந்து இருபத்தி ஏழு கழிக்கணும், அதுக்கு கழிக்க முடியாது. இருபத்தி ஏழுலேருந்து பதினாறை கழிச்சிட்டு பெரியனோட அடையாளத்தை போடுங்க. ஏழு கார்பனா ஒன்று ஒன்று, அப்போ மைனஸ் பதினொன்று.
இதுதான் நாலு ஏ மைனஸ் மூணு பியோட விடை. சரிதானா மாணவர்கள்? இந்த அணியினுடைய கூட்டல் கழித்தல் அப்புறம் எண்களுடைய திசைகளை பெருக்கல் வரைக்கும் உள்ள கணக்குகளை உங்க கணக்குகளை பார்த்துட்டு உங்க கிளாஸ் ஒர்க் நோட்டில் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.